வாக்காளர் பட்டியல் உங்க கையில் இருக்கணும். இன்று முதல் மே மாதம் வரை வாக்காளர் பட்டியல் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் ஒவ்வொரு பூத் சாவடியிலையும் இருக்கணும். ஒரு ஆள் பேரை நீக்க விடாதீங்க, ஒரு ஆள் பேரை சேர்க்க விடாதீங்க. யாரையாவது சேர்க்கணும்னா தீர விசாரித்து தான் சேர்க்க அனுமதிக்கணும். யாரையாவது நீக்கணும்னா தீர விசாரித்து தான் நீக்கணும். இல்லை என்றால் பீகார்ல நடந்ததைப் போல, மகாராஷ்டிரால நடந்ததைப் போல, கர்நாடகத்திலே நடந்ததைப் போல தமிழ்நாட்டிலே நடப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி அரசு, பாரதிய ஜனதா கட்சி, தேர்தல் கமிஷன் அவர்கள் கைப்பாவையாக செயல்படுகிறது. TN Seshan காலத்தில் இருந்த தேர்தல் கமிஷனையும் இன்றைய கோமாளிகள் நடத்துகிற தேர்தல் கமிஷனையும் ஒப்பிட்டு பாருங்க. தேர்தல் கமிஷனுக்கு உயிரூட்டியது நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த TN Seshan அவர்கள். தேர்தல் கமிஷனை உயிர் இழக்க வைத்தது, தேர்தல் கமிஷனை செயல்படாமல் முடக்கியது பாரதிய ஜனதா கட்சி. விழிப்போடு இருந்து வாக்கு திருட்டு தமிழ்நாட்டிலே நடக்கவே விடமாட்டோம், நடக்கவே அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் விழிப்போடு இருப்போம். ஒரு தவறான பெயரை சேர்க்க விட மாட்டோம், ஒரு சரியான பெயரை நீக்க விட மாட்டோம் என்று உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் இந்த மாநாடு. இந்த மாநாட்டில் வாக்கு திருட்டை தடுப்போம் என்ற உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். இன்னும் 8 மாதங்கள் விழிப்போடு இருந்து வாக்கு திருட்டை தடுத்து தேர்தல், நியாயமான தேர்தல் நடப்பதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.